தவெக கூட்டணி சேர்ந்துட்டா பாஜகவை அதிமுக கழட்டி விட்டுருவாங்கன்னு டிடிவி தினகரன் ஒரு விமர்சனத்தை டிடிவி தினகரன்
உங்களுடைய கற்பனையா? அவர் என்னங்க ஒரு கட்சி? ஏங்க இதெல்லாம் ஒரு கேள்வி கேட்கலாமா? அவர் ஒரு கட்சி சார்.
இல்ல, அவர் ஒரு விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு.
சார் அவரெல்லாம் நாங்க எங்க கட்சியே இன்றைக்கு 2 கோடி தொண்டர் உள்ள கட்சி. அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வி கேளுங்க. யாரோ பேசுறதுக்கெல்லாம் கேள்வி கேட்காதீங்க. தயவு செய்து கேள்வி கேட்காதீங்க. வேணும்னே திட்டமிட்டு தவறான விமர்சனத்தை செஞ்சிட்டு இருக்காரு. அவர்களுக்கு இது யாராவது ஆதரிப்பார் என்று எதிர்பார்த்தார். அவர் நினைக்கிறது நடக்கல. அதனால இப்படிப்பட்ட வார்த்தையை கக்கி கொண்டிருக்கிறார்.
விரைவில் தவெக அதிமுக கூட்டணி உறுதியாகுமா?
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay யோட
சார், அதாவது இந்த கூட்டணி வருமா அந்த கூட்டணி வருமா, தேர்தல் வரும்போது தான் தெரியும். நாங்கள் ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் நீங்க இப்ப 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல், 2024 நாடாளுமன்ற, இந்த தேர்தலெல்லாம் பாருங்க. தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் சில நேரத்தில் கூட்டணி வச்சிருக்கிறோம். சில நேரத்தில் தேர்தலுக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு, அறிவிப்புக்கு முன்பு ஒரு மாதத்துக்கு முன்பு கூட்டணி பேசி முடிச்சிருக்கிறோம். ஏன்னா அந்தந்த கட்சி அந்த கட்சி வளர்க்க வேணும். கூட்டணின்னு அமைச்சிட்டா அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வந்துடும். அதனால எங்க கூட்டணி சேர இருக்கின்ற கட்சிகள் எல்லாம் சுதந்திரமா செயல்பட்டு இருக்குது. திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி எல்லாம் இன்றைக்கு அவர்கள் சுயமா செயல்பட முடியல, சுதந்திரமா செயல்பட முடியல. இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி நீங்க பத்திரிகையில பார்த்தேன், பல பேர் எதிர்ப்பு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுக்கு அதிகமான இடம் வேணும், ஆட்சியில பங்கு வேணும் என்ற கோரிக்கையெல்லாம் வைக்க இன்றைக்கு பத்திரிகையில வந்திருக்குது. ஆக அவர்களும் குரல் கொடுக்க ஆரம்பிக்க விட்டார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி இப்பொழுது விரசல் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது.
சார், தமிழக வெற்றி கழக தலைவரோட செல்போன்ல பேசுனதா சொல்றாங்க. ஏதாவது பேசி ஆறுதல் ஏதாவது தெரிவிச்சீங்களா
இல்ல இல்ல, அதெல்லாம் சார், நாங்க ஏற்கனவே மக்களை பார்த்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்துட்டோம். புரியுதா? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உடனே சம்பவம் நடந்த உடனே உடனடியாக எங்களுக்கு தகவல் கிடைத்து நான் சென்னையில் இருந்தேன். உடனே அன்றைய நைட்டு இரவே இங்கே வந்து அதிகாலை புறப்பட்டு கரூருக்கு போய் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கொடுத்து அந்த இறந்தவர்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறேன்.
சார்? சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது
நிச்சயமாக ஏற்கனவே அவர் தொடங்கியாச்சு. இப்ப இன்னைக்கு ஈவினிங் தொடங்குறாரு. எங்களுடைய கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க. மரியாதைக்கு சகோதரர் செல்லூர் ராஜு அவர்கள், திரு உதயகுமார் அவர்கள், ராஜன் செல்லப்பா போன்றவர்களெல்லாம் அதிலே கலந்து கொண்டு அவர்கள் அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறோம்.
சார், டாக்டர் ராமதாஸ் மருத்துவமனையில் இருக்கும்போது 30 நிமிடம் தனிமையில சந்திச்சதாகவும் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சது இல்ல அப்படின்னு அருள் சொல்லியிருக்காரு.
அதையெல்லாம் இதை சொல்ல முடியுமா? எந்த கேள்வி அந்த கேள்வி கேளு. அவர் உடல்நிலை சரியில்லை, விசாரிக்க போனேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.